எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். என்னன்னா, இப்போ நீங்கள் என் கையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பொருளை பயன்படுத்தி இந்த உலகத்தில் எதையும் உங்களால் அடைய முடியும். என்னங்க ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பார்த்தா உண்மைதான். ஆன்மீகத்துல மாந்திரீக சாசனத்துல வசியம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கேட்டகரியில இந்த பொருள் வருகிறது. இந்த பொருள் பணவசியம், ஜனவசியம், ராஜவசியம், குபேரவசியம், தனவசியம், மனித வசியம் ஆகிய அத்துணைக்கும் பயன்படுது. மிகப்பெரிய ஒரு வசியத்தை நான் சொல்ல மறந்துட்டேனே, மகாலட்சுமி வசியத்திற்கு இந்த பொருள் பயன்படுது. இது என்னன்னு கேக்குறீங்களா? ஏலக்காய், நறுமணங்களின் ராணி என்று அழைக்கக்கூடிய இந்த ஏலக்காயை பயன்படுத்தி உங்களால் எண்ணிலடங்கா பல காரிய சாதனைகளை புரிய முடியும். பொதுவா நாம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும்போது ஒரு இனிப்பு பதார்த்தத்தை செஞ்சு படைக்கணுங்கிறது ஒரு விதி, எழுதப்படாத விதி. அது பாயாசமா இருக்கலாம், அல்லது ஒரு பால்ல சர்க்கரை கலந்து கொஞ்சம் ஏலக்காய் போட்டு வைக்கலாம், லட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி ஏகப்பட்ட நிவேதனங்கள் வைக்கிறோம். இந்த நைவேத்தியத்துல போடக்கூடிய பொருட்கள் என்னென்னு நீங்க கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு அதில் என்ன விஷயம்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பல ஆச்சரியம் ஏற்படும். ஏலக்காய் அப்படிங்கிற பொருளை வந்து நீங்க போடுறீங்க இல்லையா, இந்த ஏலக்காய் வசிய சக்தியினை பெற்றது. இந்த ஏலக்காயை தினமும் காலையில டீல போட்டு நாம குடிச்சோம்னா அன்னைக்கு ஃபுல்லா ரிஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. உங்களை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே உங்க மேல ஒரு தனி அபிப்பிராயம் வரும். ஏன்னா நீங்க ஒரு நல்ல தேஜஸா இருப்பீங்க. தேஜஸ்னா என்ன? ஃப்ரெஷ்னஸ், அந்த ஒரு பிரைட்னஸ், அந்த ஒரு ஆக்டிவ்னஸ், இதை ஏலக்காய் தரும். ஸோ ஏலக்காய் உட்கொண்டு வருபவர்களுக்கு உடலிலேயே தேக வசியம் ஏற்படும், ராசவசியம் ஏற்படும், ஜனவசியம் ஏற்படும்.
ரெண்டாவது விஷயம் என்ன, இந்த ஏலக்காயை சுவாமிக்கு நிவேதனமா படைச்சி அல்லது ஏதாவது ஒரு பதார்த்தத்துல போட்டு சுவாமிக்கு நிவேதனமாக படைத்து சுவாமியை வணங்கும் பொழுது அந்த தெய்வம் நமக்கு வசீகரணம் ஆகும். மகாலட்சுமிக்கு பாயாசம் செய்றீங்க, அதில் கொஞ்சம் பால், சேமியா, ஜவ்வரிசி, சர்க்கரை, ஏலக்காய் போட்டு ஒரு நிவேதனம் வச்சு கும்பிட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி விஷயம் உண்டாகும். இப்படி விரும்பிய தெய்வத்துக்கு இந்த ஏலக்காயை வச்சு கும்பிட்ட பட்சத்தில் பண விஷயம் உண்டாகும். சார், நாங்கள் தொழிலாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம், பிஸ்னஸே ஒழுங்கா போகவே மாட்டேங்குது, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலிங்க, எங்க தொழிலே முடங்கி போச்சுங்க. ஒன்றும் செய்ய வேண்டாம். ஏலக்காய் மாலை அப்படின்னு ஒன்று இருக்கும். உங்களுக்கு தெரியலன்னா நீங்களே கூட நீங்கள் வீட்டில் செய்யலாம். ஊசியில் பச்சை அல்லது சிவப்பு நிற நூலை கோர்த்து ஏலக்காயை நீங்கள் நார்மலாக தண்ணியில் ஒரு சும்மா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துட்டு அழகாக நீங்கள் கோர்த்து கோர்த்து ஏலக்காய் மாலை மாதிரி கோர்த்து வச்சுக்கணும். இல்லைன்னா ஏலக்காய் மாலை உங்களுக்கு கடையில் கிடைக்கும். நீங்கள் அப்படி வாங்கிட்டு வந்துட்டு அதை நீங்கள் சுவாமி படங்களுக்கு போட்டு, அதாவது சுவாமி புகைப்படத்துக்கு இந்த ஏலக்காய் மாலையை போட்டு அதை நீங்கள் தொழிலகத்தில் வச்சு டெய்லி பிரார்த்திச்சுட்டு வரும் பொழுது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏலக்காய் இருக்கிற இடத்துல தனவசியம், பணவசியம், ஜனவசியம், குபேர விஷயம் எல்லாமே நடக்குங்க. நான் வெறுமனே சொல்றேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். நிறைய பேர் செஞ்சு பயனடைந்ததை தான் நான் சொல்றேன். அவ்வளவு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ தொழில் விஷயத்துக்கும் இந்த ஏலக்காய் பயன்படுது. விரும்பியவர்களை எப்படிங்க வசியம் பண்றது? விரும்பிய ஆணோ பெண்ணோ நம்மக்கிட்ட பேசாம இருக்கிறாங்க, நமக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்கள நம்மளை நோக்கி ஒரு பாசிட்டிவ் வைப்போட ஈர்க்கிறது. வசியம்னு உடனே தவறா நினைச்சிக்க வேண்டாம். ஆண் பெண் விஷயத்துல நம்மளை நோக்கி ஒரு பாசிட்டிவ் வைப்போட பார்க்கறது, பழகிறது. அந்த மாதிரி சினிமாவில் காட்டுற மாதிரி விஷயம் பண்ணிட்டா உக்காருனா உட்காருவாங்க, எந்திரினா எந்திரிப்பாங்க, நீங்கள் வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து கொடுன்னா கொடுப்பாங்க. இதெல்லாம் இல்லைங்க, அது சினிமா. ரியாலிட்டியில் வசியம்ங்கிறது நல்ல செயலுக்கு தான். இப்போ ஒரு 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 நபரை நம்ம வசியம் செஞ்சிட்டோம்னா அவர் என்ன பண்ணுவார்னா உங்க மேல ஒரு அந்யூன்யமா இருப்பார், ஒரு பாசமா இருப்பார். ஆனா நீங்க செய்யற தவறுகளுக்கெல்லாம் அவர் ஒத்துழைக்க மாட்டார். சரிங்களா? இப்ப நம்ம தெய்வத்தையே போய் நாம பிரசாதத்தை கொடுத்து அபிஷேகம் பண்ணி கும்பிட்றோம், எதுக்காக? அதுவும் ஒரு விதமான தெய்வ விஷயம்தான். ஸோ நீங்க நம்ம மனிதர்களை விஷயம் செய்யணும்னா ஒரு ஏலக்காயை கையில வச்சுட்டு கண்களை மூடிட்டு மனசார நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்க உங்க கூட பேசுற மாதிரியும் பழகிற மாதிரியும் இமேஜின் பண்ணிக்கோங்க, விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க.
கண்ணை மூடி பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த ஒரு காட்சி உங்களுடைய கண்ணில் ஓட வேண்டும். மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் விஷுவலைஸ் அப்படிங்கிறதுக்கு பவர் அதிகம். இமேஜின் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். விரும்பியவர்களை அகக்கண்ணிலே பதிய வைத்து அவர்கள் உங்களோடு பேசும்படியாக, பழகும்படியாக, அன்பாக இருக்கும்படியாக இமேஜின் செய்து கொண்டு நீங்கள் வர வேண்டும். இப்படி ஒரு 10லேருந்து 15 நிமிடம் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் செஞ்சுட்டு அந்த ஏலக்காயை நீங்கள் என்ன பண்ணுன்னா நுணுக்கி நீங்கள் தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஜீனி போட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து செம்பருத்தி பூ இதழ்களை கூட போட்டு ஒரு ஹைபிஸ்கஸ் டீ மாதிரி குடிக்கலாம். அந்த ஏலக்காயை நம்ம ராவாக சில பேர் வாயில் போட்டு மென்று சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஒரு மாதிரி குமுட்டுற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து ஒரு 11 நாள் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா 7 நாளைக்குள்ளேயே ரிசல்ட் கிடைக்கும். அந்த விரும்பியவங்க இஷ்டப்பட்டவங்க உங்களை தேடி வர மாதிரியும், அல்லது இதை செஞ்சுட்டு அவங்கள நாம் அணுகும் பொழுது, அவங்கள பார்க்க போகும் பொழுது அவர்கள் வந்து உங்ககிட்ட அந்யூன்யமாக இருக்கும்படியாகவும் உங்ககிட்ட நல்லா பேசும்படியாகவும் பழகும்படியாகவும் ஒரு நல்ல ஒரு இமேஜின் ஏற்படுறதை உங்களால் நல்லாவே பார்க்க முடியும், அற்புதமாக பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க இந்த ஏலக்காயை பயன்படுத்தி. ஏலக்காய் எப்பயுமே பூஜை அறையில் வச்சுக்கோங்க. ஒரு பவுலில், ஒரு கண்ணாடி பவுலில் ஏலக்காயை போட்டு அதை பூஜை அறையில் எப்பயுமே வச்சுக்கோங்க. சூடம், பத்தி, எண்ணெய், திரி, இதோடையே இந்த ஒரு ஏலக்காயும் பவுலில் கொட்டி அழகாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஏலக்காயை நாம் பூஜை அறையில் அழகாக வச்சுக்கும் பொழுது நமக்கு அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குதுங்க. அந்த வீடு முழுவதும் பாசிட்டிவ் வைப் கிடைக்குதுங்க. நேர்மறை ஆற்றல் பெருகி எதிர்மறை சக்திகள் எல்லாமே நீக்கப்படுவதை உங்களால் பார்க்க முடியும். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்த ஏலக்காயை பயன்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் நிறைய இருக்குது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். நன்மைக்கு பயன்படுத்தி சிறந்த பயனினை அடையுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.